இஸ்லாத்துல சொல்லுவாங்க, பெண்கள் ஆண்களுக்கு ரெண்டு கட்டுப்பாடுண்டா பெண்களுக்கு மூணு கட்டுப்பாடா. ஆண்கள் கட்டுப்படணும் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும். அரபுல அத்தான்றது கழுத்தை கொடுத்தான்னு அர்த்தம். அத்தாண்டா தண்ட கழுத்தை கொடுக்கிற அப்படின்னா எதையும் செய்யலாம், அவ்வளவு இத்தாத் வழிபாடு. அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல் லஅல்லகும் துர்ஹமூன். அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் உங்களோட கழுத்தை கொடுங்க, இத்தாஅத் செய்யுங்க, அடிபணியுங்க. சொல்லுவாங்க பெண்களுக்கு மூணு இத்தாத்தா, மூணு வழிபாடு. அல்லாஹ்வுக்கு வழிபடணும், ரசூலுக்கு வழிபடணும், கணவனுக்கு வழிபடணும். இது அல்லாஹ் பெண்களுக்கு வச்சிருக்கக்கூடிய நிலை. கணவனுடைய பொருத்தம் ஒரு பெண்ணுக்கு தேவை. கணவனுடைய பேச்சை மீறி செயல்பட இயலாது. அல்லாஹு தாலா அந்த இத்தாத்தை வச்சிருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க கணவன்மாருக்கு மாற்றம் செய்வதனால உங்களை அதிகமாக நரகத்துல பார்த்தேன். தாய்மார்களே, சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோட பேசிக் கொண்டிருக்கிறான். ஒரு கட்டம் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது சில ஒட்டகங்கள் வந்துச்சு. நபி அவர்கள் சஹாபாக்கள் இருக்கும் பொழுது அந்த இடத்திற்கு சில ஒட்டகங்கள் வந்துச்சு. சஹாபாக்கள் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. வந்த ஒட்டகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சுஜூதி செஞ்சுச்சு, தலைய குனிச்சிச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சஹாபாக்கள் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், ஒட்டகங்கள் உங்களுக்கு சுஜூது செய்துண்டா அதை விட நாங்க அஹக்கானவர்கள், உரிமையானவர்கள், நாங்க உங்களுக்கு சுஜூது செய்ய கடமைப்பட்டவர்கள் என்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதனுக்கு இன்னும் ஒரு மனிதர் சுஜூது செய்ய முடியாது. லா யஸ்ஜுது அஹதுன் லி அஹத், எந்த ஒரு மனிதனுக்கும் இன்னும் ஒரு மனிதர் சுஜூது செய்ய முடியாது. சுஜூத் என்பது அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. அல் இன்ஹினா, அந்த குனிவது என்பது அல்லாஹ்வுக்கு மாத்திரம்தான். சொன்னாங்க, மனிதர்களில் இன்னும் சில மனிதருக்கு சுஜூது செய்யும்படி நான் யாருக்காவது ஏவுவதாக இருந்தா ஒவ்வொரு மனைவிமாருக்கும் சொல்லுவேன், உங்களுடைய கணவனுக்கு சுஜூது செய்யும்படி. அந்த அளவுக்கு கணவனுக்கு நீங்கள் கட்டுப்பட வேண்டும் என்று சொன்னாங்க. கணவனுடைய கட்டுப்பாட்டில் சுவர்க்கம் தயாராகும் ஒரு பெண்ணுக்கு. இப்னு அபி துனியாவுடைய கிதாபுல மர்ஃபூஆன ரிவாயத் ஒன்று வருகிறது. ஒரு பெண்மணி இருந்தா, அவள் நபியிடத்துல வந்து சொன்னா, யா ரசூலல்லாஹ், என்னுடைய வாப்ப சுகயீனமாக இருக்கிறார், வாப்பவ சுகயீனம் விசாரிக்க, நோய் விசாரிக்க போக எனக்கு அனுமதி தாங்கண்டான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிச்சு போட்டு சொன்னாங்க, அனுமதியை கேட்கணும் என்றல்லப்பா, உன்ட கணவன்ட்ட கேட்கணும். அந்த பெண் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், கணவன்ட்ட கேட்டேன், கணவன் அனுமதி தரல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ கணவனுக்கு கட்டுப்படு, போய் விடுண்டாங்க. இந்த பெண் அப்படியே போய்விட்டா. கொஞ்ச நாளைக்கு பின்னால திரும்பி வாரா, வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய கணவன், என்னுடைய தந்தை மரணிச்சிருக்கிறார், மௌத்தாகிட்டா, ஜனாசாவுக்கு போகவா என்று கேட்டான். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, உன்னை கணவன் அனுமதி கேளுண்டாங்க. கணவன் அனுமதி கொடுக்கல. அந்த பெண்ணும் அமைதியாக இருந்துட்டா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்ணை கூப்பிட்டு சொன்னாங்க, எனக்கு இப்ப வஹி அறிவிக்கப்பட்டுச்சு, நீ கணவனுக்கு கட்டுப்பட்டதனால அல்லாஹ் உனக்கு சுவர்க்கத்தையே எழுதி தந்தாங்க. தாய்மார்களே, சகோதரர்களே, பாவம் அல்லாத காரியங்கள், கணவன் பாவம் அல்லாத காரியங்களை செய்யும்படி சொன்னா கணவன் குடிகாரனாக இருக்கேனும், அல்லாஹ்வுக்கு மாற்றம் செய்யக்கூடியவனாக இருக்கேனும், ஆனால் கணவன் என்ற அடிப்படையில ஷரீஅத் அனுமதித்த காரியங்கள்ல அவனுக்கு கட்டுப்பட்டே ஆகணும். மார்க்கத்துடைய சட்டம் எவ்வளவு பாரதூரமான சட்டம் உண்டா? நான் உதாரணத்துக்கு சொல்றேன். எங்கட வீடு இப்ப எங்கட வீடு, நானும் கணவனும் வசிக்கிற வீடு, ஒரு அறை. அந்த ஒரு சிவருக்கு அடுத்தது எங்கட உம்மா வாப்பா வாழ்றாங்க. வாப்பா நிக்கிறார், உம்மா நிக்கிறாங்க. இப்ப எங்கட அடுத்த சிவர்ல இருக்கக்கூடிய வாப்பா மௌத்தாகிட்டார் அல்லது உம்மா மரணிச்சிட்டார். ஷரீஅத்துடைய சட்டம் என்ன தெரியுமா? கணவனுடைய அனுமதி இல்லாம வாப்பட ஜனாசாவுக்கும் புகையலாம். இதுதான் ஷரீஅத்துடைய சட்டம். கணவனுடைய அனுமதி இல்லாம எதுவும் செய்ய இயலாது. அல்லாஹ் பெண்களுக்கு அப்படி ஒரு வேலியை போட்டிருக்கிறான், சுவர்க்கத்தை சம்பாதிக்க.